2025 புத்தாண்டை வரவேற்கும் வகையில் உலகம் முழுவதும் வான வேடிக்கைகளுடன் கொண்டாட்டங்கள் களை கட்டின. 2025 புத்தாண்டை உலகின் முதல் நாடாக நியூசிலாந்து மக்கள் வரவேற்றனர். துறைமுக நகரான ஆக்லாந்தில் உள்ள ஸ்கை டவரில் நடைபெற்ற வான வேடிக்கை நிகழ்ச்சிகள் கண்களுக்கு விருந்தளித்தன. நியூசிலாந்தை அடுத்து ஆஸ்திரேலியாவில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் வெகு உற்சாகமாக நடைபெற்றன. சிட்னி துறைமுகத்தில் உள்ள பாலத்தின் இருபுறமும் இருந்தும் விண்ணதிர வான வேடிக்கைகள் முழங்கின. துபாயில் உலகிலேயே உயரமான கட்டடங்களில் ஒன்றான புர்ஜ் கலீஃபா கட்டிடத்தின் உச்சியிலிருந்து புறப்பட்ட லேசர் ஒளிக்கற்றைகள் விண்ணை கிழித்தன. ஹாங்காங்கில் இசையுடன் இடைவிடாது முழங்கிய வான வேடிக்கைகளைக் கண்டு சுற்றுலா பயணிகள் உற்சாக வெள்ளத்தில் மிதந்தனர். Berlin, Paris, Rio de Janeiro ஆகிய நகரங்களிலும் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. இறுதியாக அமெரிக்க நகரங்கள் 2025 புத்தாண்டை வரவேற்றன. நியூயார்க் நகரில் உள்ள டைம்ஸ் சதுக்கத்தில் உலகம் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள் குவிந்து புத்தாண்டை வரவேற்று கொண்டாடினர்.